இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை திருப்தி அடைவதில்லை. பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வப் பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை, இதுவும் மாயையே. இந்த உலகம் ஒரு மாயையான ஒரு விஷயம். இந்த உலகத்துல காணப்படுகிற எல்லாமே ஒரு மாயையான காரியம். இதுல சொல்லப்பட்டது போல பணம், செல்வம், சொத்து, சுகம் எல்லாமே மாயை. எதுவுமே இறுதி வரைக்கும் நிலைக்க போறதும் இல்லை, எங்களோடு கூட வரப்போறதும் இல்லை. இதுல சொல்லப்பட்டது போல பண பிரியர்களா இருக்கிறவர்கள் பணத்தினால் திருப்தி அடைகிறது இல்லையா. அவர்கள் எப்படித்தான் பிரியப்பட்டாலுமே இறுதி வரைக்கும் அந்த பணத்திற்காக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். பணத்தை மேலும் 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 சேர்த்து சேர்த்து அதில் போதுமென்ற ஒரு திருப்தி அவர்களுக்கு காணப்படாது. பணப்பிரியர்கள் பணத்தினால் திருப்தி அடைய மாட்டார்கள், செல்வ பிரியர்கள் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை என்று இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலேயே தேவன் தான் எங்களுக்கு இருக்கிற மிக பெரிதான ஒரு சொத்து. அவர்தான் எங்களுடைய வாழ்க்கையில நாங்க திருப்தி அடையக்கூடிய ஒரே செல்வமாய் காணப்படுகிறார். உண்மையில் இந்த உலகத்துல காணப்படுகிற எந்த ஒரு விஷயமுமே எங்களை திருப்திப்படுத்தாது. இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் எங்களை திருப்திப்படுத்த போதுமானவராயும் இருக்கிறார். அவருடைய அன்பு மாத்திரம்தான் எங்களை திருப்திப்படுத்துகிறதாவும் இருக்குது. வேதம் சொல்லுது, பண ஆசை எல்லாவற்றிற்கும் வேறாயிருக்கிறது. உண்மையில் பண ஆசை எங்களுக்குள்ள பாவத்தை வர வைக்கிறதா காணப்படுது. பண தேவையை பார்க்கிலும் பண ஆசை எங்களுக்கு இருக்கக்கூடாது. இதுல சொன்ன போல பண பிரியராகவோ அல்லது செல்வ பிரியர்களாகவோ நாங்கள் இருக்கவே கூடாது. என்றால் இவை அனைத்தும் எங்களை திருப்திப்படுத்த மாட்டாது. இவை எல்லாமே அழிந்து போகிற ஒரு காரியம். இவை எல்லாமே மாயை. ஆனா தேவனோ தேவனுடைய அன்போ அழிந்து போகிறதில்லை. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுமே அழிந்து போகாது. அவர் என்றைக்கும் மாறாத ஒரு தெய்வமாய் இருக்கிறபடியால் அவர் மேல நாங்க பிரியமாகவோ அவர் மேல நாங்க அன்பாகவோ இருக்கும்போது அந்த அன்பு, அந்த பிரியம் எங்களை திருப்திப்படுத்தும். நாங்க தேவனுடைய பாதத்தில் அமர்வதை போல ஒரு திருப்தி இந்த உலகத்தில எதுவுமே தர முடியாது. அதனால நாங்க இந்த திருப்தி தராத மாயையான விஷயங்களை தேடாமல் தேவனை தேடுவோமா இருந்தா எங்களுடைய வாழ்க்கை திருப்தியானதாக அமையும். Have a nice day.